கர்நாடக மாநிலத்தில் பிறந்து வளர்ந்தவர் லூகாஸ், வயது 33, ஐடி நிறுவன ஊழியர். திருக்குறள் மற்றும் தமிழ் மீது பற்றுள்ள இவர் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் சின்ன எலசகிரியில் தங்கியுள்ளார். இவர் 2021இல் ஐஸ் குச்சிகளில் தனித்தனியாக 1330 திருக்குறளையும் எழுதினார். வள்ளலாரின் 200வது பிறந்த நாளை முன்னிட்டு 5000 காகித துண்டுகளால் அவரது உருவத்தை வரைந்தார். இவர் கருணாநிதி நூற்றாண்டு பிறந்த நாளை முன்னிட்டு 10,000 காகித துண்டுகள் மூலம் 100 ரூபாய் நாணயத்தில் கருணாநிதி உருவம் இடம்பெற்றுள்ளது போல் மொசைக் ஆர்ட்டை உருவாக்கியுள்ளார். அதற்கடியில் கருணாநிதி கூறிய இமயமலைக்கு பொன்னாடை போர்த்துகிற முயற்சியில் ஈடுபடுவதும் திருக்குறளுக்கு உரை எழுதுவதும் ஒன்றுதான் என்பதை நான் அறியாதவன் அல்லன் என்ற வரிகளை குறிப்பிட்டுள்ளார்.
ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தும் எவ்வளவோ வேலைகளுக்கு மத்தியில் நேரத்தை ஒதுக்கி உலக பொதுமறையான திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்காரு. தன்னுடைய வாழ்நாளில் கிட்டத்தட்ட 30 வருஷம் திருக்குறளுக்கு குறளோவியம் தீட்ட செலவிட்டிருக்காரு. இன்னைக்கு அவர் எடுத்த ஒரு இனிஷியேட்டிவால தான் இந்தியாவில் இருக்கிற எல்லா சீஃப் மினிஸ்டர்ஸும் தேசிய கொடியை ஏற்ற முடியுது. அதை பற்றி நான் இந்த ஆர்ட் ஒர்க்லேயும் அடியில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அவருக்கு அவருடைய 100வது பிறந்த நாளில் அவருடைய உருவம் 100 ரூபாய் காயினில் இருக்கிற மாதிரி ஒரு கற்பனை, அந்த இமேஜினரி டெபிக்ஷனை 10,000க்கும் மேற்பட்ட பேப்பர் துண்டுகளை கொண்டு நான் மொசாய்க் ஆர்ட் மூலயமா செஞ்சுருக்கேன்.